வாப்பா சீனா, சாப்பிட்டியா? நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன். கண்ணு வச்சிருவீங்கல்ல, அதான் திருப்பி வச்சிருக்கேன் கேமராவை. Thank you sir. சாப்பிட்டியா? Thank you, thank you, thank you. என்ன சாப்பிட்ட? இல்லைப்பா, லேட் ஆகும்ப்பா. ஹாய் ராஜி. அப்படியா? இங்கே 9 ஆக போகுது. చాలమ్మా. ఒకటి தான் అడిగినాను. ரசம் வித் சிக்கன் வறுவல் சாப்பிடணும். அங்கே என்ன ஸ்பெஷல்? டீ குடிச்சிட்டு இருக்கேன் சிஸ்டர் ராஜி. நீங்க? டீ குடிச்சிட்டு தெரியும். ராஜி, சாப்பிட்டீங்களா? வாங்க முத்துலட்சுமி சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வந்துட்டேன். இட்லி சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் லேட் ஆகும். இப்போதான் டீ குடித்தேன். ஸோ அதனால கேமரா திருப்பி வச்சிருந்தேன். அண்ணா அங்க குட்டீஸ் கூட இருக்காங்க.
ஏ ரிஃபாஸு, என்ன உனக்கு? எதுக்கு கடையை திறந்தோடனே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? போ, அந்தாண்ட போய் அழுவு போ. Hi Sabareesh, welcome. இருக்கு பயபுள்ள. வாங்க அகில் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் தம்பி? வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? அப்படியே சபரீஷ் பிரதர், சொல்லுங்க பார்ப்போம். நல்ல நேமா இருந்தா பார்ப்போம். எங்க பார்ப்போம்? சொல்லுங்க, போடுங்க பார்ப்போம். Thank you Raji sister, thank you so much. இந்த மாதிரி கேட்காம லைக்கு போடுறத போட மாட்டேன்றீங்களே. ஹாய் சாரு, அது என்ன வண்ணர் ரோஜா? இந்த பேரை எங்கேயோ கேட்டிருக்கேன். ஐ மீன் ஏதோ படத்துல தான் வண்ண ரோஜா. எந்த படம்னு தான் ஞாபகம் வரல. வன ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ரோட் சைடில் காளான். ஓகே. முன்னாடி ஒரு காலத்தில் வந்து நான் பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்தேன் தம்பி, ரோட்டு கடைங்களில். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.